இயக்குனர் ஆனந்த் நாராயணன் இயக்கத்தில் கோபுரம் பிலிம்ஸ் ஜிஎன் அன்புச்செழியன் சுஷ்மிதா அன்புச்செழியன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் இங்க நான் தான் கிங் இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு இதுல சந்தானம் பிரியாலயா தம்பி ராமையா விவேக் பிரசன்னா பாலசரவணன் சரவணன் முனிஷ்காந்த் என பலர் நடித்திருக்காங்க இங்க நாந்தா தான் கிங் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இந்த படம் இந்த படம் நான் நடித்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நல்ல சம்பளம் கொடுத்தாங்க அதற்கு கோபுரம் ஃபிலிம்ஸுக்கு என் மனமாக இருந்த நன்றி இதுக்கு முன்னாடி வெள்ளக்கார அந்த படத்தில் நான் நடிச்சிருந்தேன் அந்த படம் நடிக்கிறப்போ ப்ரொடியூசருக்கு ஒரு நாள் கூட நான் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்ததில்ல அதே மாதிரி இந்த படத்துக்கும் நான் வந்து பார்த்ததே இல்லை ஸோ அப்படி ஒரு கண்ணியமான ப்ரொடியூசர் நம்பி கொடுத்துருப்பார் போல் நல்ல தரமாக இருக்கும் படம் அப்படின்னு ஸோ அதே மாதிரி தான் ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது நன்றி அனுப்பிச்சு சார் அதே மாதிரி இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தங்க கேட்டாங்க நீங்கள் வந்து சந்தானத்தை எங்கே போனாலும் புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க அவர் வந்து உங்களுக்கு படத்தில் ஃபுல்லால் எதுவும் கொடுக்கவே காரணமே அப்படின்னு சொல்லி சந்தானம் படத்தில் ஃபுல்லாக வேணால் கொடுக்கலாம் கொடுக்காமல் இருக்கலாங்க என் வாழ்க்கையில் ஃபுல்லாக தாங்க அவர் தாங்க கொடுத்துட்ருக்காரு அது எனக்கு பழக ஆளுங்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஸோ அந்த மாதிரி சினிமாவையும் தாண்டி எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது உதாரணத்துக்கு ஏன் இந்த படம் நடித்ததே சந்தானத்தினால தான் சந்தானத்தோட மேனேஜர் இப்போ ப்ரொடியூசர் ரமேஷ் அவர்கள் அவர் தான் இந்த படத்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி டைரக்டர்கிட்ட சொல்லி இல்லை கூலுக்கு வந்து படம் ஃபுல்லாக வர மாதிரி எதனா ஒரு கேரக்டர் தரணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் சம்பளமும் முன்ன பின் இருந்ததால் மேனேஜர் செந்தில் சார்ட்ட பேசி அப்படி இப்படின்னு ஒரு வழியாக கேரக்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தில் நடிக்க வச்சார் இப்போ சொல்லுங்கள் தானே இந்த படம் கிடச்சிது அதனால் வரலாறு தெரியாமல் ஏதோ ஒன்று பேசி விட்டு போயிடுறாங்க பரவாயில்ல பரவாயில்ல இமன் சார் இப்போ வந்து வெயில் நேரம் வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தான் பாட்டு போட்டுறீங்க குழுக்கு குலுக்கு குலுக்கு நல்லா குழுக்கு எனக்கு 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 இலக்கு நல்லா கொட்டி கெடக்கு ஏழுக்கு குழுக்கு நல்லா குழுக்கு நடுவுலையும் போட்டிருந்தாரு வாங்கி கூலுக்கு அப்படின்னு இமன் சார் உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி எதுக்கு நன்றி சொன்னாக்கா இந்த பாட்டுக்காக இல்லை மயோனி அந்த பாட்டுக்கு சந்தானம் சார் அழகாக இருக்காரா இல்லை அந்த ஹீரோயின் அழகாக இருக்காங்களா இல்லை அந்த ரெண்டு பேரும் அழகா இருக்கிறதுக்கு நீங்கள் போட்ட பாட்டு தான் காரணமா அப்படின்றது தெரியல சந்தானம் சாருக்கும் இது வந்து அந்த மாதிரி ஒரு மெலோடி அவருக்கும் ஒரு புதுசாக தான் இருக்கும் காஸ்டியூம்லாம் பிளாக்கில் ரெட்டில் நல்லா சூப்பராக இருந்துச்சு அதுக்கு பாட்டு போட்டு கொடுத்த என் நண்பனுக்கு என் மனமார்ந்த நன்றி இமான் சார் காரணம் என்னென்னா இங்கே நீங்கள் தான் கிங்கு ஸோ இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் இன்னொரு விஷயம் இப்போ நான் சமீபத்தில் இப்போ ப்ரொமோஷன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேன் காரணம் என்னன்னாக்க நிறையா பேர் சொன்னாங்க நீங்கள் தேட்டருக்கே வராதிங்க நீங்கள் நடிக்கிறதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் நடிக்கலை நான் அங்கே வேணான்றேன் ஒரு ஒரு இயக்குனரும் ஒரு ஒரு தயாரிப்பாளரும் மக்கள் தேட்டருக்கு வரணும் அப்படின்றதுக்கார தான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ இந்த ப்ரொமோஷன் எதுக்கு பண்ணுறாங்க படத்தை வந்து எல்லோரும் தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் ப்ரமோஷன் பண்ணுறது சமீபத்தில் போன வாரம் டைரக்டர் சார் கூட எவ்வளோ பெரிய இயக்குனர் அவர் ப்ரமோஷன் வேணும் அப்படின்றதுக்காக கடையாக தெரு தெருவாக போய் ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்காரு அந்த வேலையை தான் நான் இருக்கேன் ஆனால் தேட்டருக்கு வராதே வராதேன்னு சொல்லி அவங்க ஒரு ஒரு கூட்டம் அது ஒரு இது பண்ணிட்டுருக்காங்க ஏன் நான் சினிமாவை லவ் பண்ணுறதால தான் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதால தான் நான் ஏதோ ஒரு ரூட்டில் போய் மக்களை வந்து உள்ளே கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன் அதுக்கு சில தடங்கல்கள் இருந்தாலும் பரவாயில்ல இப்போவும் சொல்கிறேன் நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சரி நான் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன் வேறு பதினொன்றாந்தேதி சிங்கப்பூருக்கு போகிறேன் ப்ரமோஷனுக்கு புரியுதுங்களா தட்டு இது என்னுடைய வளர்ச்சி இது புரியுதுங்களா நீங்கள் என்ன தான் என்ன தட்டி தட்டி இது பண்ணாலும் வர பதினோராம் தேதி சிங்கப்பூரில் உள்ள படத்துக்கு நான் இங்கேருந்து அவங்களே என்னை ஃப்ளைட் போட்டு கூட்டிகிட்டு போய் நான் அங்கே போய் ப்ரொமோஷனுக்கு போகிறேன் ஸோ அதனால் யாரோட வளர்ச்சியும் யாரும் தடுக்கவே முடியாது ஆண்டவன் தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது அன்பு சார் கொடுக்கறது யாராலையும் தடுக்கவே முடியாது அன்பு சார் இந்த படத்துக்கு உங்கள்கிட்ட நான் எதையுமே எதிர்பார்க்காம என் நண்பனுக்காக கோபுரம் ஃபிலிம்ஸ்க்காக நான் ப்ரமோஷன் பண்ணுறேன் சார் ஏதோ ஒரு வித்தியாசத்தில் ஒன்று பண்ணுறேன் சார் இது நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன் சார் வரும்போது இப்போ இன்னைக்கு மத்தியானம் தான் எனக்கு வந்து அந்த சிங்கப்பூருக்கார் ஃபோன் பண்ணி சொன்னார் சார் வெள்ளிக்கிழமை மணிக்கு ஃப்ளைட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி ஏன்னா சனிக்கிழமை மணிக்கு அங்கே படம் வெள்ளிக்கிழமை மணிக்கு ஃப்ளைட் போடுறேன் சார் நான் சொன்னேன் இல்லைங்க நான் நடித்த படம் வருது என் நண்பன் நடித்த படம் வருது எனது தயாரிப்பாளர் எடுத்த படம் வருது நான் அந்த படத்தை ப்ரமோஷன் பண்ணிட்டு தான் வருவேன் அதனால் முடிஞ்சா ஈவினிங் போடுங்க இல்லை பதினோராந்தேதி காலையில் போடுங்க அப்படின்னு சொன்னேன் காரணம் இது என்னோட டெடிக்கேஷன் தாங்க அது செய்கிற தொழில வந்து தெய்வமாக நினச்சி பண்றான்